பொத்துவிலுக்கு மற்றொரு அரசியல் அதிகாரம் தர துடித்துக் கொண்டிருக்கும் மாபெரும் தலைவர், தலைவர் கண்ட தலைவர், போராளிகள் கண்ட தலைவர் அல்ஹாஜ் ரவுப் ஹக்கீம் நாராயண தொடர்ந்து பொத்துவில் மண்ணில் மரத்தின் வேர்வன்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க இந்த மேடையில இருக்க போறோம். மேடையில எல்லா பேரும் பேசி முடிச்சது அப்புறம் அழகா கல் எறியலாம். எறிகிறண்டா நல்ல எறிகிறண்டா நல்ல கருங்கல் கிடக்கு, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா கதையை முழுமையா கேளுங்க. இங்கே பேசுகின்றவர்கள் எதை பேசுகின்றார்கள் என்று கேளுங்க. உங்களை இந்த இடத்திற்கு அனுப்பியவர்கள் பேச விடாமல் தடுப்பதுதான் அவர்களின் நோக்கம். இல்ல. எனவே பேச்சை கேளுங்கள். போலீஸ் ஜீப்பில் ஏற்றி அனைவரும் விடுதலை செய்யப்படுவார்கள். நம்பிக்கையோடு இருங்கள். ஆனால் இந்த கூட்டத்தை தயவு செய்து பேச விடாமல் குழப்பி விடாதீர்கள். இந்த கூட்டத்தை குழப்பி இந்த கூட்டத்தில் முஸ்லிம் காங்கிரசுக்கு பேச விடாமல்.